நேற்றைய திருச்சியும் இன்றைய குலசேகரப்பட்டினத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. திருச்சி ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம், குலசேகரப்பட்டினம் ஒரு தருதலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம். கோட் போடுவேண்டா, நான் கோட் போடுவேண்டா, தலைவரே நான் ஆட்டோ ஓட்டுறேன், நீ போடுறா, நீ கோட்டோட வா.
என்ன தோழர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா, ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க? என் கண்ணார பார்க்கணும், கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சூட்டோடு வர வேண்டும். ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சூட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும். அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது. கந்தல் துணிதான் கதி என்று கிடக்கக்கூடாது. காந்தி துணி இல்லாமலேயே இருந்தார், வெறும் உடம்போடு இருந்தார். அது அவருக்கு மரியாதை. சமகாலத்தில் புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோட்டு சூட்டோடு தான் வெளியே போவார். அந்த குடும்பம் வறுமையிலே உழன்ற போதும் உடையிலே கவனம் செலுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இன்னைக்கு என்னுடைய தம்பிகள் அத்தனை பேரும் என்னோட வந்து கோட்டு சூட்டோட நிக்கிறான். Blue shirt, blue pant, white shirt, red tie, அப்படியே அம்பேத்கர் மாதிரி நீ நடக்கணும், அம்பேத்கர் மாதிரி உணரணும். சனாதன சக்திகளே அம்பேத்கர் இறந்து விட்டார் என்று நினைக்காதீர்கள். இதோ அம்பேத்கரின் பிள்ளைகள் இருக்கிறோம், அம்பேத்கரின் கருத்தியல் வாரிசுகள் இருக்கிறோம்.
எவ்வளவு பெரிய அரசியல் தெரியுமா அந்த கோட்டுங்கிறது. 100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எங்க மக்கள் பட்ட பாடுங்கிறது சொல்லி மாளாததுங்க. இடுப்புக்கு மேலே துணி போடக்கூடாது, முட்டைக்கு மேலே தான் துணி இருக்கணும். கழுத்தில் ஒரு தேங்காய் தொட்டியை நாங்கள் தான் கட்டிக்கணும், வேற யாரும் தனியாக வந்து கட்ட வேண்டியதில்லை. பின்னாடி ஒரு சீமாரை கட்டி தொங்க விட்டுக்கணுமுங்க. காலில் செருப்பு போடக்கூடாது. எங்களுடைய எச்சிலும் அந்த காலச்சும் நிலத்துல விழுந்துடவே கூடாது. எங்கள் எச்சில தேங்காய் தொட்டியும் காலச்ச அந்த பின்னாடி கட்டியிருக்கிற சீமாரும் தொடச்சிக்கிட்டே வரும். யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு சமூகம் இந்த மண்ணில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாம் அவங்களுக்கு எதனால தெரியுமா கிடைச்சது? பை பர்த், பிறப்பால் மட்டுமே இவ்வளவு தகுதிகளையும் இவங்க பெற்றிருக்காங்க. இந்த தண்டனை எங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் பிறப்பால தான் கிடைச்சது. அவங்க யாரையுமே சமமாவே பார்க்கல. அவ்வளவு ஏங்க, அந்த தெரு வழியா மாடு கூட போகலாம், ஆனா மனுஷன் போக முடியாது. You know why?
That's called birth rights. அந்த எங்களை தான் கோட்டு போட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. திருச்சியே அந்த நீல கலர் கோட்டால நிரம்பி இருந்துச்சுங்க. ஏன் எங்க தலைவர் திருமாவை நாங்க இவ்வளவு பாராட்டுறோம் அப்படின்னா, இந்த தருதலையை பார்த்தீங்கல்ல, இந்த சீமான்கிற தருதலை, அந்த தருதலை தூத்துக்குடி ஏர்போர்ட்ல இறங்கி இன்னொரு கார்ல ஏறுது. அந்த தருதலை வண்டியில ஏறும்போது சொல்லுது, என்னடா இந்த வண்டியில கருவாடு ஏதாவது ஏத்துறியா, இந்த நாத்தனாருது. அது ஒரு டாக்டரோட வண்டி, படிச்ச டாக்டரோட வண்டி. இவன் படிக்க சொன்னா குடிச்சவன், வெறும் குடிச்சவன் தான், குடிகாரன் தான். ஒரு டாக்டரை அவமானப்படுத்துறான். ஆனா என் தலைவன் என்ன மாதிரியே எல்லாரும் கோட்டு போட்டுவாங்க, எல்லாரும் கோட்டு போடுவோம்னு சொல்றாரு. ஏன்னா அதுதான் உரிமை, அனைவரும் சமம், நீயும் என்னை போலவே. நாம் அனைவரும் அநீதிக்கு எதிராக ஒற்றுமையாக போராடுவோம். ஒருத்தன் நான் போராடுறேன் போராடுறேன் போராடுறேன்னு சொல்லி தனியாவே வளர்ந்து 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 இன்னைக்கு ஒரு டாக்டரோட வண்டியில ஏறுனா கருவாட்டு வாசனை அடிக்குதாமா. கருவாடு வாங்கினாலும் வாங்கியிருப்பாரு, ஏத்தி இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சாலும் வச்சிருப்பாரு. அதுல உனக்கு என்ன கவலை? அந்த வண்டியில ஏறின கருவாடு கூட அவருக்கு பயன்பட்டது. ஆனா நீ அவர்கிட்ட இருந்து தான் எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு இருக்கிற. தலைவர் திருமா அவர்களே, உண்மையாலுமே நீங்க கிரேட்டுங்க. எத்தனை மக்களை பண்படுத்தி படிக்க வச்சீங்க. என் பின்னாடி வா, நம்மெல்லாம் சேர்ந்து சண்டை போடலாம் அப்படியெல்லாம் சொல்லல. உரிமைக்காக போராடுவோம், அது எப்பொழுதும் இருக்கும். ஆனா உன்னோட அறிவுக்கு வேண்டி நான் போராடிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நீ அறிவால தான் ஜெயிக்க முடியும்னு. அதனாலதான் என் தலைவன் கையில புத்தகமும் அந்த தருதலை கையில அருவாளும் இருந்துச்சு. அந்த தருதலை இந்த 14 வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் நீ படின்னு சொல்லியிருக்கா? அறம்னு பேசுவான், வீரம்னு பேசுவான், மானம்னு பேசுவான், அது பேசுவான், இது பேசுவான். ஒரு நாளும் அறிவுங்கிற வார்த்தையை அவன் பயன்படுத்தினதே கிடையாது. வேணா செக் பண்ணிக்கோங்க. படிப்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத திராவிட மாடல் ஒவ்வொரு தடவையும் நிரூபிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆரம்ப பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்குமே அரசாங்கத்துடைய பொறுப்பு. அதுலேயும் ஏகப்பட்ட உரிமைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பஸ் பாஸு, சைக்கிளு, மதிய உணவு, காலை உணவு, ஸ்கூல் புக்ஸு, பேகு, யூனிஃபார்மு, அதுவும் போக மதிய உணவும், இதோ இப்போ காலை உணவும், அதுவும் போக கல்லூரிக்கு வந்துட்டா உங்கள் அக்கௌண்ட்ல மாதம் 1000 ரூபா. உன் படிப்புக்கு உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீ போய் வாங்கிக்க, யார்கிட்டயும் கேட்க வேணாம். இது கல்விக்கான நிதி, திரள் நிதி அல்ல. எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இதே தமிழ்நாட்டில் தான் ஒரு தருதலை வந்து வாங்கோ கல்லு குடிக்கலாம், கல்லை நானே இறக்கி கொடுக்குறேன், சுட சுட குடிங்கோ, ஏன்னா இது உணவு பொருள். இது காலையில நீங்க ஏர்லி மார்னிங் குடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனா அந்த கல்லை வாங்குறதுக்கு காசு ஏதுன்னு நம்ம யாரும் கேட்டுற முடியாது. கல்லை கொடுக்குறவனும் ஃப்ரீயா கொடுத்துட மாட்டான், அவன் கொல்ல லாபம் வச்சுதான் கொடுப்பான். கேட்டா என்ன சொல்லுவாங்க, பிராந்தி விஸ்கிக்கெல்லாம் நீங்க அவ்வளவு ரேட்டு வைக்கிறீங்க, நாங்கள் வைக்க வேணாமா? அப்போ நீயும் ஒரு வியாபாரி தான், நீயும் ஒரு போதைப் பொருளை விற்கிறவன் தான். இப்படி மரம் ஏறிக்கிட்டு இருந்தவனை கூட்டிட்டு வந்து படிக்க வச்சா, அவனை மறுபடியும் கூட்டிட்டு போய் மரம் ஏற வச்சா, இதுல அதை இவர் தான் தொடங்கி வைப்பாராமா. அதுவும் அந்த ஏணில ஏறி போன அந்த அழகு இருக்கே அழகு, அது வெறும் அழகுதான், அறிவில்லைங்கிறத தற்குறிக புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே பெரிய பெரிய விஷயம். இப்படியெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திருச்சியில நீலக்கோட்டு அவ்வளவு பெரிய பேரணியை நடத்துச்சு. இந்த ஜார்ஜ் கோட்டை நம்ம கல்விக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனா செங்கோட்டையை பாருங்க, அவனுக்கு கல்வியே கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கு. அந்த செங்கோட்டைக்கு சப்போர்ட் பண்ற இந்த செபாஸ்டியன் பையன் சைமன் தான், வாங்க கல்லு குடிக்கலாம், நானே இறக்கி தரேன், குடிச்சிட்டு மட்டையாயிக்க, படிக்கவெல்லாம் போவேணாம். இன்னொரு விஷயத்த அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், கூட இருக்கிறவங்கெல்லாம் அதை இழிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. நம்ம அவனை கோவமாக தான் திட்டுறோம், ஆனால் புன்னகையோட தான் திட்டுறோம். நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நன்றி, வணக்கம்.